ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இனியோட நைன்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, இவங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க. தயவு செய்து மக்களுக்கு இதை share பண்ணுங்கள். சின்ன காஞ்சிபுரத்தில் கௌரி சங்கர் என்றவர் அரசு வேலை வாங்கி தருவதாக பன்னெண்டு கோடி வந்து பார்த்திங்கன்னா மோசடி scam நடந்திருக்குங்க. தயவு செய்து மக்கள் அலர்ட்டாக இருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா என்ன வேலைன்னா, மாவட்ட அலுவலர் அலுவலர்கள் வருவாய்த்துறையில் வந்து வேலை வாங்கி தருவதாக பன்னெண்டு கோடி scam மோசடியில் ஈடுபட்டிருக்கார். மக்கள் Government job பணம் கொடுத்து தான் வாங்கணும்னா எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்தா இருக்குமா இல்லையா? யோசிச்சு பாருங்கள். போலி ஆவணங்களை காட்டி ஏமாற்றி இப்படி ஒரு scam நடந்திருக்கு. அரசு வேலை உண்மையாலுமே படித்து அந்த எக்ஸாம் கன்சிடர் பண்ணி அதில் பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் கிடைக்கிறது தான் அரசு வேலை. பணம் சைடில் கொடுத்து வாங்குறது இப்படி ஒரு அரசு வேலையே தேவையில்லை. இது ஏன் வந்து சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு இருபது லட்ச ரூபா பன்னெண்டு லட்ச ரூபா கொடுக்குறீங்கன்னு வச்சுங்க, அரசாங்க வேலை வாங்குறதுக்கு. அந்த பன்னெண்டு லட்ச ரூபாயை எத்தனை வருஷத்தில் நீங்கள் சம்பாதிப்பீங்க? ஸ்டார்டிங் உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தருவாங்க சேல்ரி? இதெல்லாம் கன்சிடர் பண்ணி பாருங்கள், இன்ட்டு பண்ணி இதில் எத்தனை வருஷம் உங்களுக்கு வேஸ்ட் ஆகுது பாருங்கள். அப்படிப்பட்ட வேலை தேவையா நான் கேட்குறேன். பணம் கொடுத்து ஒரு Government job தேவையா? ஏன் இந்த மக்கள் இன்னும் ஏமாந்துட்டுருக்காங்க? எப்படிங்க தருவாங்க? பணம் கொடுத்தா எப்படிங்க தருவாங்க? ஒன்று ஆர்டரை கையில் வாங்கிட்டு நீங்கள் பணம் கொடுத்தீங்கனாலும் ஒரு ஒரு யூஸ்ஃபுல். பணத்தை கொடுத்துட்டு இப்படி மக்கள் இன்னமுமா ஏமாத்திட்டு இருக்கீங்க? எத்தனை மூவி எடுத்து பார்த்தாலும் இன்னும் மக்கள் ஏமாற்றம் தான் அடைஞ்சிட்ருக்காங்க. பார்த்திபன் முரளி மூவி பார்த்துருக்கீங்களா? வெளிநாட்டு வேலைன்னு சொல்லி வாங்கிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றி பிழைப்பு நடத்துறது எத்தனையோ பேர் வந்து ஏமாந்து போய் அவங்க இழந்திருப்பாங்க பணத்தை. வீட்டை விற்று மா ஒரு பண்ணையை வச்சு விவசாயத்தை எல்லாத்தையும் பண்ணி தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க, பணத்தை கட்டி கொடுத்துருக்காங்க. இவ்வளவும் கஷ்டப்பட்டு கொடுத்து ஏமாற்றம் அடைஞ்சு அவங்க வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி வேலை பார்ப்பாங்க. மீனா நடிச்சிருப்பாங்க இதில், நடிகர் மீனா. ஸோ நடிகை மீனா வந்து நடிச்சிருப்பாங்க இந்த படத்தில், பார்த்துருக்கீங்களா? ஏங்க அப்போவே வந்து இந்த படத்துலேயே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னமுமா மக்கள் வந்து ஏமாந்துட்டு இருக்கீங்க, தயவு செய்து ஏமாறாதீங்க. பன்னெண்டு கோடி, அது சின்ன காஞ்சிபுரம் கௌரி சங்கர்ன்றவர் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை மோசடியில் ஈடுபட்டிருக்காரு. எத்தனையோ பேர்கள் ஏமாந்துருக்காங்க. பன்னெண்டு கோடினா பார்த்துங்க, ஒரு கோடி ரெண்டு கோடியில் பன்னெண்டு கோடி.
அப்போ ஒரு கோடி இப்போ அப்போ ஒரு கோடி எப்போன்ற மாதிரி கோடி கண்ணில் கூட பார்த்துருக்க மாட்டோம். எத்தனை பேரோட உழைப்பு அதில் இருக்குது பாருங்கள். அப்படி என்னங்க அந்த பணத்தை நம்ம வாங்கி நமக்கு அரசாங்க வேலை தேவையா? சாதாரண ஒரு கூலி வேலை செஞ்சாலும் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகணும். இப்படி வந்து பணத்தை ஏமாந்து பறி கொடுத்து இந்த பணம் வந்து வட்டிக்கு வாங்கினாங்களோ, வீட்டை விட்டு வாங்கினாங்களோ, இல்லை விவசாயம் பண்ணுற அந்த டாக்குமெண்ட்ஸ் வச்சு வாங்கினாங்களோ யாருக்கு தெரியும்? பட் கஷ்டப்பட்டு அந்த பணத்தை அவங்க கையில் கொடுத்து கடைசியில் வேலையும் கிடைக்கல, அதுலேயும் ஏமாற்றம், வட்டிக்கு வட்டியும் வேலையும் கிடைக்கல. இவ்வளோ பிரச்சனையில் ஈடுபடணுமான்னு கேட்குறேன். தயவு செய்து மக்கள் இந்த விழிப்புணர்வு video மக்களுக்கு share பண்ணுங்கள், நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். என்னுடைய என்னுடைய அட்வைஸே நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். அதாவது Government job வாங்கி தரேன்ட்டு பணம் கேட்டாங்கன்னா தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. ஆர்டர் கையில் வந்து போலி டாக்குமெண்ட்டு ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கெல்லாம் ஒரு சிஸ்டம் இருந்தாலே போதும், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆர்பிஐயே ஏமாத்துறாங்க போர்ஜரி டாக்குமெண்ட்ஸை வச்சு. ஐயோ, எங்கே போய் நிற்க போகுது தெரியலங்க. யாரை நம்புறது யாரை நம்புறதுன்னு தெரியல. தயவுசெய்து ஏமாறாதீங்க மக்களே. இது உங்களுக்கான பதிவு. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து உங்களுடைய மகன்களாக இருக்கட்டும் மகள்களாக இருக்கட்டும் ஒரு வேலை வாங்கி தருவ ஆர்வத்தோடு எல்லாமே நீங்கள் மெனக்கட்டு செய்வீங்க. உங்களை நான் குறை சொல்லலை. பட் எது உண்மை சம்பவன்றதை நிதானப்படுத்தி யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. அப்படிப்பட்ட ஒரு Government job ஏ தேவையில்லை. பணம் கொடுத்து ஒரு job வாங்குற ஒரு விஷயமே வேண்டாம், ப்ளீஸ். ஏன் இதை வந்து ஒரு அட்வைஸாகவே எடுத்துக்க எல்லோரும். கேட்டால் நல்லதுங்க. சொன்னதை கேட்டால் கோடி இல்லாட்டி போடின்ற கதை தான் நிறைய கதையில் நிறைய பேர் பார்த்துருக்கோம். எவ்வளோ விழிப்புணர்வு video போட்டாலும் அந்த மக்கள் திருந்த போகிறதே கிடையாது. நான் உங்களை வந்து சொல்ல வரல, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன், புரியுதுங்களா? யாரையும் நான் குறை சொல்லலை, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அலர்ட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த வார்த்தையை சொல்கிறது. பி அலர்ட் மக்களே. இன்னொன்று சொல்கிற பேரண்ட்ஸுக்கு தான் ஒன்றும் புரிதல் இல்லை. இந்த படித்தவங்க எஜுகேஷனில் இருக்கவங்க இது உண்மையாக பொய்யா பார்த்து வீட்டில் இருக்கவங்களாவது அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லலாமா இல்லையா? ஏங்க ஏன் ஏன் ஏமாறுறீங்க? இன்னும் ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாற்றிட்டு தான் இருப்பாங்க. தயவு செய்து பெண்களுக்காக இந்த பதிவு ஏமாந்துடாதீங்க. அப்படிப்பட்ட ஒரு வேலையும் வேண்டாம். இப்படி வந்து லட்சக்கணக்கில் கொடுத்து அப்படி ஒரு வேலையும் வேணாம். உங்களால் முடியும். உங்கள் உழைப்பை நம்பி நம்புங்க. வேறு ஏதாவது சொல்யூஷன் தேடுங்க. நேர் வழி நேர் பாதையில் போக கற்றுக்கிட்டிங்கன்னா நல்லது. குறுக்கு வழியில் போகிறது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. உங்கள் சுகன்யா. கடவுள் ஒருத்தர் பார்த்துட்ருக்கார். அப்புறம் படித்தவங்களுக்கும் அந்த படிக்காதவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? எக்ஸாம் படித்து பாஸ் பண்ணுற வரவங்களுக்கு Government job கிடைக்கலன்னா, இந்த மாதிரி பணம் கொடுத்து வரவங்களுக்கு கிடைச்சதுன்னா மற்றவங்களுக்கு நிலைமை என்ன வருது?
தயவு செய்து சிந்தித்து செயல்படுங்க, யோசித்து செயல்படுங்க. உங்கள் சுகன்யா. அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு. இப்போல்லாம் வந்து பார்த்து பார்த்து நம்ம ஹேண்டில் பண்ணணும். உயிரே கேரண்டி இல்லாத உலகத்தில் நம்ம இருக்கோம். நிரந்தரம் இல்லாத உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். எப்போ எப்போ எப்படி ஏமாறுவாங்கன்னு காத்துட்ருக்காங்க. மக்களே உஷாராக இருங்க. தயவு செய்து இது ஒரு விழிப்புணர்வு video தான். தயவு செய்து மக்களுக்கு share பண்ணுங்கள். யாரையும் புண்படுத்துறதுக்கு அல்ல, அலாட்டாக இருக்கணும். எச்சரிக்கையாக இந்த பதிவு போடுறேன். தயவு செய்து மக்களுக்கு share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. ஸோ நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? ஏண்டி சொன்னதை கேட்டால் கோடிடி இல்லாட்டி போடிடிடுவோம். ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம என்ன எப்படி பேசுவோம், அப்படி தான் பேசுவோம். ஏன் நான் சொல்கிறத கேள்றி, ஏமாற்ற வேலைடி, இதை கேள்றி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு ஃப்ரெண்டு, ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுவோம். பட் மற்றவங்கள்ட்ட அந்த மாதிரி பேச முடியாது இல்லைங்களா? மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பெக்டடாக நம்ம நடந்துக்கணும், மரியாதைக்குரியதாக இருக்கிறதுனால உலகில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் பாடுபட்டு கஷ்டப்பட்டு சம்பாரித்து நூடுல்ஸ் ஆகி பணத்தை சேகரித்து ஏமாற்றம் அடையக்கூடாது. அதுதான் என்னோடய நோக்கம். ப்ளீஸ் பி அலர்ட், விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் சுகன்யா. ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம ஒரு சொன்னதை கேட்டால் கோடிடி இல்லாட்டி போடிடி நம்ம சொல்லலாம். இதே ஊரில் இருக்கவங்க எல்லாருக்கும் நம்ம அந்த மாதிரி சொல்ல முடியுமா? அவங்க எப்படி எடுத்துப்பாங்க நம்மளை? தப்பாக தான் நினச்சிப்பாங்க. இது ஒரு விழிப்புணர்வு video கூட நினைக்க மாட்டாங்க. மரியாதை இல்லாத பேசுகிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. தயவு செய்து நான் மரியாதை இல்லாமல் பேசலைங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். That's enough. Respected to நம்ம மக்கள் அனைவருக்கும், எல்லாருக்கும் share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.